மற்றொரு அண்மை செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் டாஸ்மாக் வருமானம் சுமார் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு கோடியாக அதிகரித்திருப்பதாக தற்போது அண்மை தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தம் நாற்பத்தி எட்டு கோடியே முன்னூற்று நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு வருமானம் கிடைக்கப்பெற்றதாக அண்மை செய்தி. குறிப்பாக இந்த கடந்த ஆண்டு டாஸ்மாக் வருமானம் அதிகரித்திருப்பதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் இந்த தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். குறிப்பாக கடந்த ஆண்டில் டாஸ்மாக் வருமானம் அதிகரித்திருக்கிறது, அதை தாண்டிலும் அதிகரித்து வரக்கூடிய இந்த டாஸ்மாக் வருமானம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக சூர்யா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் எந்த துறையில் முன்னேற்றம் இருக்கிறதோ இல்லையோ, டாஸ்மாக் வருமானம் ஈட்டுவதில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. அதுல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தைந்து புள்ளி ஏழு ஏழு ஜீரோ கோடி வந்து வருமானம் ஈட்டியிருந்தது. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் வந்து நாற்பத்தெட்டு கோடியே முப்பத்தி நாலாயிரம் முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியிருக்கிறது. அது கடந்த ஆண்டை காட்டிலும் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி மூணு ஜீரோ கோடியாக இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முப்பத்தாறாயிரத்தி முப்பத்தாறாயிரத்தி முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் மட்டும் வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடியாக இருந்தது. அந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தைந்து கோடியாக இருந்த டாஸ்மாக் வருமானம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடியாக இருக்கிறது. இது கடந்த ஆண்டை காட்டிலும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி அதிகரித்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் வந்து வருமானத்தை வந்து ஊழியர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களுக்கு அதிக விற்பனை செய்ய வேண்டும் என அறிவுறுத்தலின் பேரில் தற்போது இந்த வருமானம் கூடியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் மற்ற துறையை காட்டிலும் டாஸ்மாக் துறையில் வந்து வருமானம் ஈட்டும் துறையாக மாறி இருக்கிறது சூர்யா.
தொடர்ந்து வருமானம் ஈட்டும் துறையாக மாறி வரும் டாஸ்மாக் வருமானம் அதிகரிப்பு குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.